அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய துவா. காலையிலும் மாலையிலும் படுக்கைக்கு செல்லும் போதும் நான் என்ன கூற வேண்டும் என அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள் எம்பெருமானார் அஹமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். அஹமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்லி ஆலிமல் கைஃபி வஸ்ஸஹாதாத்தி ரப்ப குல்லி ஷையின் வ மலிகஹு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஊது பிக்க மின் ஷர்ரி நஃப்ஸி வ ஷர்ரி ஷைத்தானி வாகிரிஹி. ஆதாரம் அஹமது நாற்பத்தி ஒன்பது அறுபது எழுபத்தி ஏழில் பதிவாகியுள்ளது. இதன் பொருள், இறைவா, வானங்களையும் பூமியையும் படைத்தவனை, மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவனை, அனைத்து பொருள்களின் அதிபதியே, அரசனை, வணக்கத்துக்குரியவனை, உன்னைத் தவிர யாருமில்லை. எனது மனோ இச்சையின் தீங்கை விட்டும் சைத்தானின் தீங்கை விட்டும் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இதன் பொருள். அல்லாஹும்மா ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்லி ஆலிமல் கைஃபி வஸ்ஸஹாதாத்தி ரப்ப குல்லி ஷையின் வ மலிகஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஊது பிக்க மின் ஷர்ரி நஃப்ஸி வ ஷர்ரி ஷைத்தானி வாஹிரிஹி. ஆதாரம் அகமது நாற்பத்தி ஒன்பது அறுபது எழுபத்தி ஏழில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாம் ஓதுவோமாக. சைத்தானின் பா சைத்தானின் தீங்கிலிருந்து நாம் விலகி நிற்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.